ஹலோ மாணவர்களே, வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம உலோகங்களை தூய்மையாக்கும் முறைகள் 12ஆம் வகுப்பில் முதல் பாடத்தில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை வந்து சின்ன ஒரு வீடியோவாக பார்க்கலாம். இந்த உலோகங்களை வந்து நம்ம 5 முறைகளில் வந்து தூய்மையாக்குறோம். அதில் முதல் முறை வந்து மின்னார் தூய்மையாக்கல். இந்த மின்னார் தூய்மையாக்கல் முறையில் சில்வரை வந்து தூய்மைப்படுத்தும் பொழுது நமக்கு நேர்மின் வாயாக மாசு கலந்த சில்வர் வந்து எடுத்துக்கொள்ளப்படும். எதிர்மின் வாயாக தூய சில்வர் அப்படின்றது எடுத்துக்கொள்ளப்படும். மின் பகுளி அப்படின்றது அமிலம் கலந்த சில்வர் நைட்ரேட் கரைசல் அப்படின்றது எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ இது வந்து தேர்வு நோக்கில் இந்த முக்கிய குறிப்புகள் எழுதும் பொழுது நமக்கான மதிப்பீடுகள் வந்து பெறப்படும். இரண்டாவது முறைக்கு போகலாம். இரண்டாவது முறை வந்து ஹால் ஹெரால்டு முறை அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஹால் ஹெரால்டு முறையில் வந்து அலுமினியம் வந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. இதுவும் வந்து மின்னார் தூய்மையாக்கல் முறை தான். இந்த முறையில் நேர்மின் வாயாக வந்து கார்பன் தண்டு வந்து எடுத்துக்கொள்ளப்படும். எதிர்மின் வாய் வந்து கார்பன் பூசப்பட்ட இரும்பு தொட்டி எடுத்துக்கொள்ளப்படும். மின் பகுளியாக வந்து 20% அலுமினா கரைசலும் கிரையோலைட் கரைசலும் வந்து எடுத்துக்கொள்ளப்படும். இந்த முறையில் வந்து அலுமினியம் பிரித்தெடுத்தல். மூன்றாவது முறைக்கு போகலாம். மூன்றாவது முறை வந்து குறைக்கடத்தி தனிமங்கள் அல்லது உலோக போலிகள் எந்த முறையில் தூய்மையாக்கப்படுகிறது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னாக்கா ஆன்சர் வந்து புல தூய்மையாக்கல் முறை. இந்த புல தூய்மையாக்கல் முறையினுடைய தத்துவம் வந்து பின்ன படிகமாக்கல். பிரித்தெடுக்கப்படக்கூடிய தனிமங்கள் வந்து சிலிக்கான், ஜெர்மேனியம், கேலியம் போன்ற தனிமங்கள் பிரித்தெடுக்கப்படுகின்றன. எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய சூழல் வந்து ஆக்சிஜன் ஏற்றத்தை தடுக்கும் வகையில் மந்த வாயு சூழலில் வந்து எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. மாசுக்கள் வந்து உருகிய உலோகத்தில் வந்து அதிக அளவில் கரையும். அடுத்த முறை நம்ம நிக்கலை பிரித்தெடுக்கக்கூடிய மாண்டு முறை. இந்த மாண்டு முறையில் வந்து மாசு கலந்த நிக்கல் வந்து திட நிலையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதனுடன் வந்து 4 மூலக்கூறு வந்து கார்பன் மோனாக்சைடு வாயு நிலையில் சேர்க்கப்படும் பொழுது 350 கெல்வின் வெப்பநிலையில் நமக்கு நிக்கல் டெட்ரா கார்போனைல் என்ற ஒரு அணைவுச் சேர்மம் கிடைக்கும். இந்த நிக்கல் டெட்ரா கார்போனைல் என்ற அணைவுச் சேர்மத்தை 460 கெல்வின் வெப்பநிலையில் வெப்பப்படுத்தும் பொழுது சிதைவடைந்து நமக்கு தூய நிக்கல் மற்றும் 4 மூலக்கூறு கார்பன் மோனாக்சைடு வந்து வாயு நிலையில் வெளியேற்றப்படும். இது நிக்கலை பிரித்தெடுக்கக்கூடிய முறை. அடுத்த முறைக்கு போகலாம்.
நமக்கு வான் ஆர்க்கல் முறை. இந்த வான் ஆர்க்கல் முறையில் எந்தெந்த உலோகங்கள் தூய்மையாக்கப்படுகிறது அப்படின்னா டைட்டானியம், ஜிர்கோனியம் போன்ற உலோகங்கள் வந்து தூய்மையாக்கப்படுகின்றன. இது மாசு கலந்த டைட்டானியம் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டு அதனுடன் வந்து அயோடின் திட நிலையில் வந்து சேர்க்கப்படுகிறது. 550 கெல்வின் வெப்பநிலையில் நமக்கு டைட்டானியம் டெட்ரா அயோடைடு அப்படின்ற ஆவி வந்து கிடைக்கும். இந்த டைட்டானியம் டெட்ரா அயோடைடு ஆவியை வந்து 1800 கெல்வின் வெப்பநிலையில் வெப்பப்படுத்தும் பொழுது இது சிதைவடைந்து நமக்கு தூய டைட்டானியம் அல்லது தூய ஜிர்கோனியமும் கூட அயோடின் திட நிலையிலும் வந்து வெளியேற்றப்படும். ஸோ இது வந்து நமக்கு அப்படின்ற பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய உலோகங்களை தூய்மையாக்கக்கூடிய முக்கிய முறைகள். நமக்கு தேர்வு நோக்கில் இதிலிருந்து 5 மதிப்பெண் வினாக்கள் அப்படின்றது கேட்கலாம். இந்த 5 மதிப்பெண் வினாக்களுக்கு தேவையான முக்கிய குறிப்புகள் இதுவே ஆகும். நன்றி, வணக்கம்.